உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொள்வான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயக பெருமான் பெண் வடிவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலையா பெருமாள் கோயிலில் காட்சி தருகிறார். இவருக்கு புடவைதான் இங்கே அணிவிக்கப்படுகிறது. கணேசாயினி என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். அன்பர்கள் தயவு கூர்ந்து தியானம் செய்து கணபதியை தொடர் நிலை வணக்கத்தை தெரிவித்தால் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் வியாழக்கிழமை 6/6/2024. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 24. இன்றைய தினம் அமாவாசை, புஷ்கல யோகம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி புறப்பாடு, திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை, சுவாமி மலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 11:30 12 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி அமாவாசை மாலை 6:40 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரோகிணி, இரவு 9 மணி வரை. யோகம் மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மேஷத்தில் சவாரி செய்யும் செவ்வாய், பண பெட்டியை தூக்க போகும் ராசிகள். மேஷத்தில் குடியேறிய செவ்வாய் பகவானால் அதர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிகள் குறித்து பார்க்கலாம். நவ கிரகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்கின்றன. இதனை ஜோதிடத்தில் கிரக பெயர்ச்சி என்பர். கிரகங்களின் பெயர்ச்சியை தாண்டி அவை பின்னால் பெயர்வது, ராசியில் ஏற்படுவது ஏற்ற இறக்கங்கள், அது சார்ந்த விளைவுகள் நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளை உண்டாக்கும். மே 2024 கிரக பெயர்ச்சியின் மற்றும் இணைவின் காரணமாக மக்களின் வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்ய சாதகமான காலமாக இருக்கும். mesham மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதியாக இருப்பவர் செவ்வாய். இவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்ல 45 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். தைரியத்தையும் கம்பீரத்தையும் தரும் செவ்வாய் பகவான் மீன ராசியில் சஞ்சரித்துட்டு வருகிறார். ஜூன் 1ஆம் தேதி முதல் மேஷத்தில் குடியேறுகிறார். இது ஒரு ஆண்டுக்கு பின் நடக்கிறது. செவ்வாய் பெயர்ச்சியால் வாழ்விலே பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் கம்பீரமும் பெறும் ராசிகளை குறித்து காண்போம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியில்தான் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். இது செவ்வாய்க்கு முதல் வீடு. ஆகையால் இந்த ராசியினர் எக்கச்சக்க நிதியை பெறுவார். வருவாய் முன்பை விட அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கம்பீரமும் இடுக்கும் கூடும். ஒரு விஷயம் நடக்காமல் இருந்தால் நடத்தி காட்டுவீர்கள். வரன் பார்க்கும் மேஷ ராசியினருக்கு மனம் போல் மாங்கல்யம் உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அடுத்தது makaram. இந்த ராசியினருக்கு செவ்வாய் 4ஆம் இல்லத்திலே இருக்கிறார். இதனால் வரக்கூடிய ஜூன் முதல் மகர ராசியினருக்கு செல்வாக்கு கூடும். நடந்து செல்லும் நபருக்கு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். வாடகை வீட்டில் இருந்தால் விரட்டி வீட்டடி மனை வாங்குவீர்கள். கெட்ட பெயர்கள் நீங்கும். தரகு, வைத்தியம், ஹோட்டல் தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் கிட்டும். அம்மாவின் உடல்நலம் சீராகி ஆனந்தம் பெறும். சொந்த ஊரிலிருந்து நல்ல தகவல் வரும். பாட்டி தாத்தாக்களினுடைய உடைமைகள் கிடைக்கலாம். அடுத்தது simmam.
இந்த ராசியின் 9வது இல்லத்திலே செவ்வாய் உள்ளார். ஜூன் மாதத்திலே ஆரம்பத்திலிருந்து செவ்வாய் பெயர்ச்சியால் ஆரோக்கியமான நிலை உண்டாகும். தொழில் முனைவோருக்கு இருந்தால் வெளிமாநிலங்களில் சென்று ஆர்டர்களை பிடிக்கும். எதையும் நன்கு பிளான் செய்து செய்யவும். அரசின் பணியிடங்கள் முயற்சி செய்தார். இந்த காலத்தில் பாசிட்டிவான செய்தி வந்து சேரும். செவ்வாய் சிம்ம ராசினிற்கு மிடுக்கினை தருகிறார். தனியார் துறையிலே பணிபுரிவோருக்கு அலுவலக அரசியல் குறையும். உயர்ந்த இடத்தை நோக்கி நகரும் வாய்ப்பு உருவாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்கும் பதிவிடப்பட்டது. ஆகையால் உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய ராசி பலன்களும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனும் இப்பொழுது நீங்கள் பெற இருக்கிறீர்கள். ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இது வரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பெற, குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும், பண புழக்கம் கணிசமாக உயரும், தோற்ற பொலிவு கூடும், வியாபாரத்தில் போட்டிகள் குறையும், உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் நன்மையும் நடக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக உயரும், தோற்ற பொலிவு கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும், உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் நன்மையும் நடக்கும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் அளவாக பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் என்று அறிந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுகிறார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் அளவாக பழகும். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெற தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியான நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெற. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே மதிப்பு உயரும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்திலே சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இல்லை. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் குடும்பத்திலே சில குழப்பங்கள் ஏற்பட்டால் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதிலே பெரியவர்களின் ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளரும் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதிலே பெரியவர்களின் ஆலோசனை அவசியம்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளருடைய கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலகம் தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையின் நண்பர்கள் தொடர்பு கொண்டால் அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபாடு நன்று. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலனை பெறுவதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் கவனமாகவும் சற்று எச்சரிக்கையாகவும் மௌனியாகவும் இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களில் செல்லும் பொழுது மிக மிக கவனத்தோடு செல்ல வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு குலதெய்வ வழிபாடு கட்டாயம். அல்லது மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை வழிபடுவது நன்று. அல்லது திருச்செந்தூர் முருகனையும் வழிபட்டு இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை thulam ராசியை சார்ந்தவர்கள் போக்கிக் கொள்ளலாம். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தின் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சியிலேயே கலந்து கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலிலே லாபம் வரும். உத்தியோகத்திலே பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும்.
பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் அவர்கள் உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றனர். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகள் கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவு சாதிக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவும் சாதிக்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.